அப்பா அது என்ன பார்த்து ஊ ஊன்னு. நான் போய் டமாட்டு டமாட்டு சும்மா முருங்கைக்கீரை மாதிரி தலை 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 வந்துக்குதியா.
ஐயோ அப்பா ஊ.
என்ன அப்பா அது ஊன்னா நீ என்ன பார்த்து வர்றாரு? இது வேற பூ பூன்னுங்கிறாங்க. உன்னை எத்தனை சுத்து உன்னை எத்தனை சுத்து வரா? உன்னை ஒண்ணா யார் தெரியுமா வந்துக்கிட்ட?
டேய் நீங்களா யாரா நீங்க?
ஆம்பளைங்க ஆம்பளைங்க. அவன் கேட்கலாம் உலகமே நிற்கிறான். உனக்கு ஆம்பளைங்க
டேய் நீங்க எதுக்குடா அங்க வந்துக்கிறீங்க?
மயில புடிக்க வந்துக்கிறோம். மயில பிடிக்க வந்துக்கிறோம்.
ஏண்டா நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றீங்களே, வயித்துக்கு என்ன திங்கிறீங்க?
அவன் அடியா உலகமே நிற்கிறான். ஐயா பிரியாணி தின்னுவாங்க. ஏய் மொத்த வாடியா
டேய் யாருடா?
நம்மள கூப்பிட கூப்பிட மாட்டான். ஏய் ஏய் சரியா
டேய் யாரு?
கூப்பிட்டா எங்க சனி வந்த மாடு மாதிரி இருக்குது.
டேய் யாருடா மாடுங்கிற? அட அறிவு கிட்ட மாடு. டேய் எதுக்கு என்ன கூப்பிட்டேன்?
ஆமா, யார் தெரியுமா வந்துக்கிட்ட?
யாரு?
உங்க நாய் மாமா வந்துக்கிறார்.
நாய் மாமனா?
நாய் நாய்
நாய் மாமன்
பார்த்தா வாய் போயிட்டு சீலால போயிட்டுன்றான்.
இங்க வா.
யார் தெரியுமா வந்துகிட்ட?
யாருடா வந்துக்கிறது?
உங்க தாய் மாமன் வந்திருக்கிறார்.
என்னது?
குடிகார பையன், குடிகார பொம்பளை போயிட்டு லக்காடி பையன் வந்துக்கிறான்.
ஐயோ என்னடா சொல்ற?
பொறுக்கி பேமானி பையன்.
ஐயோ அடே பாவி, யாருடா?
பொம்பளை பொறுக்கி லக்காடி
இங்க வா.
மாமா புள்ளி.
இது வேற ஒயின்னு ஊதி நடக்குது.
என்னடா
உங்க தாய் மாமனுக்கு
என்னுடைய தாய் மாமனா?
கல்யாண ஆசை வந்துடுச்சு.
ஏண்டா அயல் நாட்டுக்கு சென்றிருந்தாரு என்னுடைய தாய் மாமன், அவரா வந்திருக்கிறாரு வெளிநாடு சென்று.
ஆமா, வெளிநாடு சென்று பெரிய பெரிய படிப்பு படிச்சுட்டு வந்துக்கிறார்.
அப்படியா?
அதெல்லாம் படிச்சுட்டு வந்துக்கிறார். இங்க வா.
அவருக்கு
அவருக்கு
திருமண ஆசை வந்து விட்டது.
என்னது?
கல்யாணம்.
ஏன் தாய் மாமனுக்கு திருமண ஆசையா?
ஆ,
என்னடா சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
கல்யாணம் கல்யாண ஆசை.
கல்யாண ஆசை வந்து விட்டது.
கல்யாண ஆசையா?
ஆ,
அட பாவி, என் மாமனும் அயல் நாடு சென்று பட்டப்படிப்பு முடித்துட்டு வந்திருக்கிறாரு. அவருக்கு ஏத்த பெண்ணு சத்தியமா அந்த நாட்டுல கிடையாது. பொண்ணு எப்படி அழகா இருப்பாளா, பொறுப்பா இருப்பாளா, கருப்பா இருப்பாளா, சிகப்பா இருப்பாளா, உயரமா இருப்பாளா, குள்ளமா இருப்பாளா, நல்லா படிச்ச பொண்ணா, வீட்டுக்கு நல்லா தகுந்த பெண்ணாடா?
மொத்தமே இருக்கு.
மொத்தமே உன்ன மாதிரி தான் இருப்பா பெண்ணு.
என்ன மாதிரியா?
அதே அதே அதே.
யாரு தெரியுமா மணப்பெண்ணு?
யாருடா?
மணப்பெண்ணே நீதான்.
ஏ நீதான்.
ஐயோ,
டேய் டேய், உனக்கு வேலை இல்லை,
பார்த்தா உன் பேரை சொன்ன உடனே விழுந்துருச்சு அது.
இதுக்கு மேல உனக்கு வேலை இல்லை.
ஏன் இவ்வளோ நேரம் என்ன வாடா வாடா என்ன, இப்ப மட்டும் என்ன போடா.
நான் பாத்துக்கிறேன். அந்த வேலை முடிஞ்சு போய் ஐயா தான் இப்போ மோல்டு.
ஏய் வேலை புடிச்சு போய் நீ மட்டும் உட்காந்துட்டு போரு.
ஆ
நீ உட்காந்துக்கிற. அவனை தானே போக சொன்னான், அதனால தான் அவனை போனான். ஏய்
ஆளுக்கு ஒரு கிலோ
என்னதுடா
அல்வா அல்வா
டேய் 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 டேய்,
அல்வாவா?
ரசிகரி அல்வா.
ஏய், கை பாவனையே உனக்கு சரியில்லடா.
அல்வாவுக்கு சொந்தக்காரன் நான் தான்.
நீ கொஞ்சம் அப்படியே மோ
ஏடா ஹலோ
ஹலோவா மாமா, நீங்களா இது?
மாறு
ஏமா அது மாமா மாமான்ச்ச அத ஐயோ என்னை பார்த்த உடனே வீந்துருச்சு.
தலையே தலையெழுத்து உன்னைய மாமாச்சா
யாரு? நானு.
வா
என்னடா புளியாம்பை மாதிரி கீழே இருக்கா
என்ன பண்றது பாவம்
நடையா இது நடையா.
மாறு ஆமாண்டி.
மாமா? மாமா நீங்களாது மாமா சின்ன வயசுல பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது மாமா என்ன குளிக்க வச்சு
நம்ம நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடல, அப்பா அம்மா விளையாட்டு எல்லாம் அதுதான்.
என்னது எதுக்கு
அப்பா அம்மா விளையாட்டு. நீ அம்மா அப்பா, நான் அப்பா,
நான்
யாருக்கு யாரா
அது அம்மா, நான் அப்பா.
சீ போட அப்பால காரி முடிச்சு பையா மூஞ்சி ஆலயம் பத்தியா அவனுக்கு.
அப்போ அது அது உள்ள விட்டோமா இப்போ பூச்சி விட்டோம்.
மாமா என்ன பேசுறீங்க நீங்க? மாமா சின்ன வயசுல இருந்து தாயும் தந்தையும் இழந்து நானும் என்னுடைய அண்ணனும் உங்க கைகளால் வளர்த்தீங்க. அது எப்படிப்பட்ட நீங்க எனக்கு தாலி கைத்தியா கொடுப்பீங்க?
அது
பாவி, அதற்கு பதில தூக்கு கைத்தை கொடுத்திருக்கலாமே.
அது அப்போ, அது இப்போ நமக்கு நம்ம ரெண்டு பேரும்
அப்போவா?
ஆ, நீ உந்து வச்சுக்கிட்டு பல்லாங்குழிய,
அதான் அடி.
ஏய்
ஐயா வச்சுக்கிட்டு கோழி குண்டு அப்படியே அடிப்பாரு.
டேய் சீ, எதுக்கு?
பல்லாங்குழியில வந்து டெப் நிக்குது.
நீ வேணுடா.
பல்லாங்குழிய காட்டியா?
ஏய்
ஏய் சீ போடா அப்பால.
பல்லாங்குழிய பார்க்கலாம் தான் பாக்குறேன்.
என்ன யாரே யார சேர்த்து சொல்ற?
எங்கே நீ காட்டுற?
உன்னால இப்ப என்ன
பல்லாங்குழி காட்ட மாட்டா.
ஏய் அறிவில்ல போடா அப்பால.
குமாரே, குமாரே,
மாமா என்ன மாமா, நீங்க நல்லவரா இருந்தா பரவாயில்ல, நீங்க நல்லவர் கிடையாது, நீங்களும் புறம்போக்கு குடிகாரன், கண்ட பெண்களை கற்பழிப்பவன்.
ஏன்ல ஓட்டு
அப்படி இருக்க நிலையில நான் உங்களை திருமணம் செய்வதா? கூடாது மாமா, மிகவும் தவறு மாமா.
எஸ்எஸ்எம் ஸ்டாண்டிங்
எனக்கு வந்த வழியை பார்த்து
குமாரே, உன்னை மணந்தால் அன்றே அறவே அனைத்துமே மறந்து விடுவேன்.
अभी बजे
எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம்.
போனா லைட்டா
முத்தம்மா நான் தரணுமா?
பார்த்தா நான் எடுக்கிறேன். பார்த்தா என்னக்காக வேண்டித்தான முத்தம். பார்த்தா குத்தி குத்தி முத்தம் தான்.
இது ஹலோ,
ஹலோ,
மாமா என்ன மாமா?
எல்லாத்துக்குதான்.
ஐயோ எதுக்கு?
பேசுறாங்க அப்படி
அதுக்குன்னா
கரெக்டா அப்படி ஆயானி
சரி விடு.
அப்படியா
குமாரே, நீ இணைந்தால் நாம் இருவரும் இன்பலோகம்,
மாமா இல்லை என்றால்
இல்லைன்னா நரகலோகம்.
இந்த சொர்க்கலோகம் இல்லை, நரகலோகம்.
மாமா வேண்டாம் மாமா. நீங்க பெண் கேட்பதா இருந்தா என்னுடைய அண்ணனிடம் போயிட்டு முழுமையா சம்மதம் வாங்கியிருக்கலாமே. இந்த அடர்ந்த காட்டிற்குள்ள எதற்காக நீங்க வர வேண்டும்? வேண்டாம் மாமா,
பருவ வீதியிலே உலாகிற திங்கள் தேனே, பனி உள்ளை மலர் சிரிப்பிலே வந்தாடும் என் பருவ பூங்கொடியே, என் இல்லத்தின் இருப்பிடமே, முரளி இதயத்தின் பிறப்பிடமே, நீ இருந்தால் முரளி மனம் சொர்க்கம், இல்லை என்றால் திருவத்தூர் சுடுகாடு பக்கம்.
வேண்டாம் மாமா. சொர்க்கம் இல்லை என்றால் ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, வேணாங்க. அதெல்லாம் சொல்லும் போது பயமா இருக்குதுங்க. எதுக்கு எதுக்கு?